வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது +2 பரீட்சை வந்து பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி இங்கிலீஷ், அதாவது ஆங்கில வழி கல்வி கற்கிற குழந்தைகளுக்கு, அதாவது வெளிநாட்டில் இருக்கிற குழந்தைகள் எல்லாருக்குமே வந்து 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறதாகவும், மற்ற குழந்தைகளுக்கு மார்ச் 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறதாகவும் வந்து எனக்கு முழுமையான தகவல் கிடைச்சிருக்கு. அந்த வகையில நம்மளுடைய வாராகி அன்னைக்கு போன வருடம் எப்படி நம்ம 10வது பரீட்சைக்கும் +2 தேர்வுக்கும் எப்படி பூஜை நடந்ததோ அதே போலதான் இந்த வருடமும் வந்து மிக மிக சிறப்பாக பிள்ளைங்களினுடைய எதிர்காலத்திற்கு ஒரு படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல 10வது பொது தேர்வு, இரண்டாவது பார்த்தீங்கன்னா +2 பொது தேர்வு. இந்த ரெண்டு படியும் கடந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. பிள்ளைங்களினுடைய ஒரு மைல்கல் அப்படின்னே சொல்லலாம் இந்த ஒரு +2வினுடைய பொது தேர்வு. அப்படிப்பட்ட பொது தேர்வு பிள்ளைங்க அத்தனை பேருமே தன்னுடைய படித்த விஷயங்கள் ஞாபகத்துல இருந்து ரொம்ப தெளிவாக பரீட்சை எழுதணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப எப்பவுமே, இன்னைக்கு நேத்து கிடையாது, ஆரம்ப காலங்கள்ல இருந்தே பரீட்சை அப்படின்னு சொன்னாலே அந்த பிள்ளைங்களுக்கு வழியே போய் நான் ஆசீர்வாதம் கொடுத்து பிரசாதம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு முயற்சிக்கான அந்த அருளை கொடுத்துட்டே இருப்பேன் நான். அந்த வகையில இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுடைய சமூக ஊடகம் நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால சமூக ஊடகத்தின் வழியாகவும் வர முடியாத குழந்தைகள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிள்ளைங்கள் இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய அரிய ஒரு பொக்கிஷமாக நமது நாகபுரத்தில வீற்றிருக்கக்கூடிய லட்சுமி வாராகியினுடைய அருள் முழுமையாக கிடைத்து அவங்களுடைய ஞாபக சக்தியை தூண்டி அவங்க படிச்ச விஷயங்கள் பரீட்சையில வரணும். அத்தனை பேருமே ஜெயிக்கணும். எத்தனையோ பேரை நம்ம பார்க்கிறோம், ஒரு மார்க்கில் போச்சு, 2 மார்க்கில் போச்சுன்னு சொல்லி அவங்கெல்லாம் சூசைட் பண்ற அளவுக்கெல்லாம் நான் பார்க்கிறேன். அதனால அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதை அரியர் வச்சோ இல்லை அடுத்த எக்ஸாம் நம்ம கண்டிப்பா எழுத முடியும். அதனால யாரும் மனசு விடாதீங்க. அம்மாவினுடைய அருள் நிறைந்து கிடைக்கும் உங்க எல்லாருக்குமே. அதனால இந்த வீடியோவுக்கு கீழே, பதிவுக்கு கீழே உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், நீங்க தொடர்ந்து எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணாலும் உங்களோட படிக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் அம்மாவினுடைய அருள் போய் சேரணும். இங்கே நடக்கக்கூடிய யாகத்தில், இங்கே நடக்கக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய அத்தனை பேரினுடைய பெயர்களும் அம்மா எழுதி அம்மாவினுடைய பாதத்துல கொண்டு போய் வச்சிடுவேன். அம்மா ஒவ்வொரு நாளும் நீங்க எழுதக்கூடிய அத்தனை பரீட்சையிலும் அம்மா கூட இருந்து உங்களுக்கு அழகா உங்க கையை பிடிச்சு அந்த பரீட்சையை அழகா எழுதி அத்தனை பேருமே பாஸ் ஆகி அத்தனை பேருமே அடுத்த நிலைக்கு செல்வதற்கு அம்மா உறுதுணையா இருப்பாங்கன்னு நான் சொல்றேன். உண்மையாக அழகா நடக்கும் இந்த விஷயம். நீங்க எல்லாருமே இப்ப எப்படி ஒரு வேண்டுதலுக்காக என்னுடைய பரீட்சையில நான் ஞாபகமா எழுதணும், நான் முன்னேறணும், நான் ஜெயிக்கணும்னு சொல்றீங்களோ, வேண்டுதல் வைக்க போறீங்களோ, அதே போலதான் ஜெயிச்சுட்டும் நீங்க சொல்ல போறீங்க. அம்மா நாங்க பாஸ் ஆயிட்டோம், நாங்க நல்லா இருக்கோம், அந்த நன்றியெல்லாம் வாராகி தாய் பாதத்துக்கு சமர்ப்பணம்னு நீங்க சொல்லுவீங்க.
அந்த ஒரு சொல்லுக்கு நான் தான் உங்களுக்காக நான் வாக்கு கொடுக்குறேன். கவலையே வேண்டாம். இந்த வீடியோவுக்கு பதிவுக்கு கீழே உங்களுடைய பெயர், ஊர் இது மட்டும் நீங்க தெளிவாக எழுதி நீங்க அனுப்பி வச்சிடுங்க. ஏன் இவ்வளவு சீக்கிரத்துல நான் இந்த பதிவு கொடுக்குறேன் அப்படின்னா, இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும் இல்லையா? நீங்க ஷேர் பண்ண ஷேர் பண்ணத்தான் நிறைய பேருக்கு போகும். அவங்க எல்லாம் கண்ணுல படும்போது தான் அவங்களுடைய பெயர் ஊரை எழுதுவாங்க. அப்ப எனக்கு பரீட்சை வர்றதுக்குள்ள உங்களுடைய பெயர் ஊர் எல்லாம் வந்துடும். நான் எழுதி அம்மாவுக்கு பூஜை பண்றதுக்கு வசதியா இருக்கும். சரியா? அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம மட்டும் பலன் அனுபவிக்கணும் அப்படின்னு இல்லாம எல்லா குழந்தைகளும் பலன் அனுபவிக்கணும். +2 பொது தேர்வு எழுதக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லார் கையிலையும் மொபைல் கண்டிப்பா இருக்கும், இல்ல அவங்க வீட்டுல மொபைல் இருக்கும். ஷேர் பண்ணுங்க. நீங்க செய்ய போறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த வீடியோ பதிவுக்கு கீழே உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், அவ்வளவுதான். அம்மாவினுடைய பாதத்துக்கு அடியில உங்க பெயர்கள் அத்தனையும் வைக்கப்பட்டு அனுதினமும் அம்மாவுக்கு தீபாராதனை செய்து, அனுதினமும் அம்மாவுக்கு பூஜை செய்து, இந்த குழந்தைகள் அத்தனை பேரும் உன்னுடைய குழந்தைகளும் அத்தனை பேரும் ஜெயிக்கணும், அத்தனை பேரும் ஜெயிச்சு சந்தோஷமா அடுத்த அடி எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பூஜை செய்ய போறோம். உடனே உங்களுடைய பெயரும் ஊரும் வீடியோக்கு கீழே பதிவில் போடுங்க. ஒரு தாயா என்னுடைய அத்தனை குழந்தைகளும் ஜெயிக்கணும்னு நானும் மனதார இங்க இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களையும், இயற்கையோடு சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச அத்தனை சக்திகளையும் மனதார வேண்டிக்கிட்டு அத்தனை குழந்தைகளும் ஜெயிக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிட்டே இருப்பேன். பயப்படாம தைரியமா பரீட்சை எழுதுங்க. ஒண்ணுமே இல்லை, எல்லாமே நீங்க படிச்சு வந்தது தான், கடந்து வந்தது தான். மனதை ஒருநிலைப்படுத்தி ஒண்ணுமே இல்லை. பயத்தோட போனோமேனா நடுக்கமாகி போயிடும், மறந்து போயிடும். பயத்தை தூக்கி ஓரமா போடுங்க. எல்லாம் நம்ம படிச்சதுதான் வரப்போகுது. அதோட சேர்ந்து வாராகினுடைய அருளும் சக்தியும் நம்ம கூட இருக்கு. அப்ப எல்லாமே கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகத்தோட எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம ரிலாக்ஸா போய் நீங்க பரீட்சையில உட்காருங்க. மத்தது எல்லாத்தையும் அம்மா பார்த்துப்பா. சரியா தங்கங்களா? கவனமா, தைரியமா, ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா போய் நீங்க பரீட்சை எழுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா காலேஜ் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அப்போ அந்த ஒரு கனவோடு நீங்க போய் பரீட்சை எழுதுங்க. சரியா? உடனே பேரும் ஊரும் டைப் பண்ணுங்க. சரியா? இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.